Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஸோ நீங்கள் மொதல் டைம்ல என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ இன்றைக்கி vlog தான் பார்க்க போகிறீங்க. எங்கே போயிருந்தோம் அப்படின்னா பர்ச்சேசிங்காக டவுனுக்கு தான் போயிருந்தோம். ஸோ என்னுடைய தங்கச்சிக்கு வந்து பேபி ஷவர். ஸோ அவளுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக நாங்கள் போத்தீஸ் போயிருந்தோம். ஸோ அந்த வீடியோ தான் உங்கள் கூட vlog share பண்ணியிருக்கிறேன். ஸோ வாங்க, போத்தீஸ்க்கு தான் எப்போவுமே நாங்கள் ட்ரெஸ் எடுக்க போவோம். எங்கள் ஃபேமிலியில் மேரேஜ் இல்லை பக்ரீத், ரம்ஜான் எதுக்காக இருந்தாலும் நாங்கள் போத்தீஸில் தான் ட்ரெஸ் எடுப்போம். சிலரோட மைண்ட் செட் வந்து இந்த கடையில் எடுத்தால் செட் ஆகிரும்னு இருக்கும்ல, அதே போல் தான் எங்களுக்கு வந்து போத்தீஸில் தான் டக்குன்னு ட்ரெஸ் அமையும். மற்ற எந்த கடைகளுக்கு போனாலுமே டக்குன்னு அமையாது. போத்தீஸில் டக்குனுமே செட் ஆகிடும். ஸோ அதனால் போத்தீஸ் சூஸ் பண்ணி போவோம். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக நாங்கள் நிறைய சாரீஸ் வந்து பார்த்தோம். ஃபைனலாக வந்து எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி சாரியை வந்து செலக்ட் பண்ணி எடுத்தோம். லேடிஸ் பொறுத்த வரைக்கும் அப்படி தான், எடுக்கிறது ஒரு சாரீ தான், ஆனால் பார்க்குறது பல சாரியாக இருக்கும். ஸோ அப்படி பார்த்து செலக்ட் பண்ணி நாங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி அவளுக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சாரியை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணோம். ஸோ இந்த சாரீ தான் அவளுக்கு எடுத்திருந்தோம். ஸோ இந்த சாரியை வந்து நாட் போடுறதுக்காக நாங்கள் கொடுக்க போயாச்சு. ஸோ not போடுறவங்க அங்கேயே நாட் போட்டு கொடுப்பேன்னு சொன்னாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நாட் போட கொடுக்க சொல்லிவிட்டு இருபது நிமிஷம் ஆகும் போட்டு வைக்கிறதுக்கு அப்படி சொன்னாங்க. சரி, மிச்ச வேலைகள் எல்லாத்தையும் இதில் முடிச்சுட்டு வந்துடலாம் சொல்லிட்டு அவளுக்கு தேவையான திங்ஸ் வாங்குறதுக்காக நாங்கள் வந்து மற்ற கடைகளுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். பேபி ஷவர்னாலே கண்டிப்பாக வளையல் இல்லாமல் இருக்காது. ஸோ நெல்லையப்பர் கோயிலுக்கு பக்கத்தில் நிறைய குட்டி குட்டி கடைகள் இருக்கும். ஸோ அந்த கடையில் வளையல் பார்த்தோம். இது ஒரு கடையில் நாங்கள் வளையல் பார்த்தோம். ஆனால் பேபி ஷவர்னாலே இந்த ட்ரெடிஷ்னல் வளையல் தான் யூஸ் பண்ணுவாங்களாம். ஸோ அதனால் அந்த ட்ரெடிஷ்னல் வளையல் எடுக்கிறதுக்காக அந்த கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே நிறைய குட்டி குட்டி கடைகள் இருக்கும். அந்த கடையில் ஒரு கடையில் தான் நாங்கள் வளையல் பார்க்கறதுக்காக போயிருந்தோம். ஸோ அந்த அக்கா வந்து ட்ரெடிஷ்னலான வளையல் வந்து காட்டினாங்க. ஸோ நிறைய கலர்ஸ் வந்து நான் மிக்ஸ் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அந்த அக்கா எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அது ஓவராலாக நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அவங்க தான் எல்லாமே சூஸ் பண்ணி எடுத்தாங்க, அந்த அக்கா தான். நாங்கள் வந்து பேபி ஷவர் வந்து ரொம்ப கிராண்டாக அந்த மாதிரிலாம் வைக்க மாட்டோம், சிம்பிளாக ஆசைக்காக வைக்கிறது தான். ஸோ வளையெல்லாம் எடுத்துட்டு அப்படி நாங்கள் வந்து வெளியே வந்துட்டோம். சரி, ஏதாவது சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு அப்படி வெளியே வந்தாச்சு. போத்தீஸ் வாசலே ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு. எனக்கு தர்பூசணி பார்த்தோன்னு கொஞ்சம் கிரேவிங் ஆகிடுச்சு. ஸோ அதனால் நான் வந்து தர்பூசணி வாங்கி சாப்பிட்டேன். அப்புறம் வந்து என் கூட வந்து என் கொழுந்தன் ஒய்ஃபு, என் மச்சி எல்லோரும் ஜூஸ் குடிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க ஆப்போசிட்டில் உள்ள ஜூஸ் கடையில் வந்து ஜூஸ் பழ பழச்சாறு குடித்தாங்க.
சரி, அதை எல்லாத்தையும் குடிச்சிட்டு, சரி போத்தீஸ்க்கு சூப்பர் மார்க்கெட் பக்கத்தில் கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் இருக்கும்ல, ஸோ அங்கே ஏதாவது போய் டீ சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து சிக்கன் கட்லெட்டும் சிக்கன் ரோலும் அப்புறம் காஃபி மட்டும் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். ஸோ வாங்கிட்டு சாப்பிட்டோம். பேர் தான் சிக்கன் ரோலு, ஆனால் ஸ்டஃபிங் வந்து உள்ளே சிக்கனே இல்லை, வெறும் பன்னு மட்டும் தான் இருந்துச்சு. ஆனால் அதை வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணி கொடுத்தனால சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டுட்டு அங்கேருந்தாப்புல நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். ஸோ நம்மளுடைய சேனல் ஒன் கே சப்ஸ்கிரைபரை ரீச் ஆயாச்சு. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை தாங்க. ஸோ வீடியோ பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.